எப்படி கவின் ஒரு படித்த இளைஞனோ அதே போல சுர்ஜித்தும் படித்த இளைஞன். இவ்வளவு கோப்பைகளை வாங்கி இவ்வளவு பெரிய அத்லட்டா இருந்து இந்திய அளவுல விளையாட வேண்டிய ஒரு இளைஞன் சாதியினால தன் வாழ்க்கையை அழிச்சிருக்கிறான்.
படித்த இளைஞன் வாழ்க்கை அழிச்சிட்டான்பா. ஒரு கொலை பண்ணி தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டான். கொலைகாரன் அவனை தூக்கி உள்ளே போடுங்க, அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுங்க, அவன் வெளியவே வரக்கூடாது, அவனுக்கு கொடுக்குற தண்டனையை பார்த்து இனிமேல் எவனுக்கு ஆணவ கொலை பண்ற எண்ணமே வரக்கூடாது அப்படி பேசுங்கன்னா படித்த இளைஞன் தன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டான். ஏன்னா அப்படிதான் பேசுவாங்க. இப்படி பேசுறவங்க தான் இங்கே எல்லாருமே. யாருமே இறந்து போனவனை பற்றியோ அவன் குடும்பத்தை பற்றியோ அந்த சமூகம் படுற வேதனையை பற்றியோ ஒரு நாளும் பேச மாட்டாங்க. கொலைகாரனை பற்றி அவன் குடும்பம் என்ன இழந்திருக்கு, அவன் படிப்பை இழந்துட்டான், அவன் வாழ்க்கை இழந்துட்டான், அதுதான் இவங்களுக்கு முக்கியம். இப்போதான் அவருக்கு ஒரு கேள்வி பிறக்குது.
இந்த இடத்துலதான் ஒரு கேள்வி பிறக்குது.
இந்த இடத்துல அவருக்கு ஒரு கேள்வி பிறக்குது.
அந்த பெற்றோர்கள் துணை போயிருப்பாங்களா? எந்த பெற்றோராவது
எந்த பெத்தவங்களாவது இப்படி பண்ணுவாங்களா? கரெக்டு. பெத்தவங்கள ஜாதி சொல்லி தராங்க. எல்லா பெத்தவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெத்தவங்களும் ஜாதி இல்லை, எல்லாம் சமம், எல்லாம் ஒன்று, ஜாதியே கிடையாது, நீ யாரை வேணா லவ் பண்ணு, நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்றாங்க. பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் ஜாதி வெறி பொத்துக்குன்னு வந்துடுது வானத்துலேருந்து. எந்த பெத்தவங்க அப்படி பண்றாங்க? என்ன கேள்வி கேட்குறான் பாருங்க, கொடூரமான கேள்வி. ஜாதியை பெத்தவங்க குடும்பம் சொந்தக்காரங்கிட்ட தான் வருது. இதுல வந்து பெத்தவங்க சொல்லுவாங்களோ? எந்த பெத்தவங்க சொல்லுவாங்க? என்னங்க? ஆமாங்க, ஜாதியில நேரம் சூரியன் கிட்ட இருந்து மண்டையில இறங்குது ஒரு மனுஷனுக்கு. கொடூரமான மனுஷனுங்களா.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு,
வெட்டுனா உள்ள போவாங்கன்னு நமக்கு தெரியுதோ இல்லையோ, போலீஸா இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஐயா இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு தெரியும்.
வெட்டுனா உள்ள போகணும் யாருக்கு தெரியுமோ இல்லையோ, போலீஸுக்கு தெரியும். போலீஸுக்கு அது மட்டுமே தெரியும். தான் புள்ள கத்தி வச்சு ஸ்டோரி ஸ்டேட்டஸ்லாம் போகிற அது தெரியாதா? அப்போல்லாம் நான் போலீஸ் இல்லையா அவங்க? என்னையா இது பேச்சு? என்ன கொடூரமான பேச்சு? ஆ, அவங்களுக்கு தெரியவே தெரியாதான். புள்ள கத்தி வச்சுக்கிறது தெரியாது, பொண்ணு லவ் பண்ணுறது தெரியாது, இந்த ஜாதினே தெரியாது. அவங்களாம் ஜாதி பார்க்காத சமத்துவமான மனுஷன். அவங்ககிட்ட போய் என்னப்பா இது, அந்த பெத்தவங்களை போய் சொல்றீங்களாப்பா? ஜாதி ஒழிப்புக்கு போராடினவங்கப்பா அவங்க காவல்துறையில். அப்படிதான் இருக்குது. விசாரணை போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அது தெரியல, அது நமக்கு தெரியாது, வந்தவொடனே பேசிக்கலாம்ல. இல்லை, அவங்களுக்கு வக்காலத்து வாங்கியே ஆகணும். கடந்து போகலாம், அப்புறம் என்ன பண்ணுறது? அப்படிலாம் பேசிட்டா அப்புறம் நாங்கள் யாரு, அவர் யாரு, அவர் யாரு,
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு.
அப்புறம் என்ன பண்ணுறது? பேசித்தானே ஆகணும், வக்காலத்து வாங்கி தானே ஆகணும். விசாரணை முடிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல வந்து தானே ஆகணும். யாராக இருந்தாலுமே இப்படி ஒரு கொலை நடக்குது, ஜாதி ஆணவ படுகொலை நடக்குது, வீட்டில் குடும்பம் சொந்தக்காருக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்? இதுக்கெல்லாம் காரணமே குடும்பம் சொந்தக்காரர் தானே. அவங்க தானே ஜாதியை வளர்க்குறாங்க, அவங்க தானே ஜாதியை சொல்லி சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. நம்ம இது, நம்ம அது, நம்ம அங்கேருந்து வந்திருக்கிறோம், நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை விட்டுறாதா காப்பாற்றுற மகனேன்னு சொல்லி வளர்க்குறதே அவங்க தான். ஆனால் அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு முட்டு கொடுத்தே ஆகணும், ரொம்ப அவசியம்.
அப்ப எந்த அப்பா அம்மா படிச்ச பையனை, ஒரு நல்ல பையனை, ஒரு நல்ல பையனை, ஒரு நல்ல பையனை.
போதுமா?